வணக்கம் நண்பர்களே. இது வரைக்கும் நான் போட்டிருக்கிற வீடியோவில் இந்த வீடியோவை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்னு நான் சொல்லுவேன். அது பார்க்குற உங்களுக்கே தெரியும். நான் ஒரு மிகப்பெரிய அறிவியல் மேதை, இயற்கை விஞ்ஞானி, விவசாய விஞ்ஞானியை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இயற்கை விஞ்ஞானி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் நம்மாழ்வார் ஐயா தான் ஞாபகம் வரும். அந்த நம்மாழ்வார் அவர்கள் தன் போன்ற பல நம்மாழ்வார்களை உருவாக்கி விட்டு தான் மறைந்திருக்கிறார். இன்னைக்கும் நிறைய பேர் நம்மளுடைய நம்மாழ்வார்கள், உங்க பக்கத்து வீட்டிலேயே கூட ஒரு நம்மாழ்வார் இருக்கலாம், பக்கத்து தெருவிலேயே கூட ஒரு நம்மாழ்வார் இருக்கலாம். அது நீங்க பழக பழக தான் தெரியும். நான் அந்த மாதிரி ஒரு நம்மாழ்வார் அவர்களை பத்தி தான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இவரை வந்து இரண்டாம் Gd நாயுடுன்னு சொல்லலாம். அவர் பேர் தான் அர்ஜுன். ஏன் இரண்டாம் Gd நாயுடுன்னு இவரை நான் சொல்றேன்னா அதுக்கான காரணம் இருக்கு. Gd நாயுடு அவர்களை இந்தியன் எடிசன்னு சொல்லுவாங்க. அந்த அளவு இந்திய விஞ்ஞானிகள்ல அதிக கண்டுபிடிப்புகளை அவர் தான் கண்டுபிடிச்சார். மோட்டார் துறையில பல புரட்சிகளை பண்ணார். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு காரை கண்டுபிடிச்சு வேர்ல்டு ஃபர்ஸ்ட் சீப்பஸ்ட் கார் அவர் தயாரிச்சது தான். அப்படி எத்தனையோ விஷயங்கள் அவர் பண்ணியிருந்தாலும் விவசாயத்திலேயே அவர் பல புதுமைகளை புரட்சிகளை பண்ணியிருக்கார். ரெண்டு கதிர் மூணு கதிர் மட்டுமே வரக்கூடிய மக்காசோள பயிர்ல இருபத்தஞ்சு கதிர்கள் முப்பது கதிர்கள் வரைக்கும் வளர வைக்கிற மாதிரிலாம் அவர் பண்ணார். அதே மாதிரி விவசாயத்துல இவர் இன்னும் கூட புதுமையாவே ஒரு புரட்சியை இந்த அர்ஜுன் அவர்கள் பண்ணியிருக்கார். அது என்னன்னா, இப்போ ஒரு மரம் வச்சா அது வளர்றதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்? பெரிய மரம்னா பத்து வருஷத்துல இருந்து ஆரம்பிச்சு இருபது வருஷம் முப்பது வருஷம் வரைக்கும் வளரக்கூடிய மரங்கள்லாம் கூட இருக்கு. அந்த மாதிரியான மரங்களை முப்பது வருஷம் வளரக்கூடிய ஒரு மரத்தை மூணே மாசத்துல வளர வைக்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கார். அதுவும் இன்ஜெக்ஷன் போட்டெல்லாம் இல்லைங்க, ஆர்டிபிஷியலா இல்லை, இயற்கை முறையில. எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ அர்ஜுன் அவர்கள் வந்து திருநெல்வேலியில ராஜவள்ளிபுரம்ங்கிற ஒரு சாதாரண கிராமத்துல பிறந்தார். அவருடைய கிராமம் எப்போதுமே கொஞ்சம் வெப்பமா தான் இருக்குமா, சுட சுட. அதுலயும் கோடை காலத்துல ஒரு பாலைவனம் மாதிரியே இருக்கும். அங்க பெருசா பசுமையெல்லாம் பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கிராமத்துல இன்னைக்கு எப்படின்னா, அந்த ராஜவள்ளிபுரத்துல இருக்கிற குளத்தை சுத்தி ரெண்டாயிரம் பனை மரங்கள் பெரிய அளவுல வளர்ந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இவர் தான். அதை அவர் எப்படி பண்ணாருங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது இப்போ ஒரு விதைய விதைச்சு அதுக்கு தினமும் தண்ணியை ஊற்றி மரமாக்குறதுனா வருஷக்கணக்காகும். அதுக்கு பதிலாக நீங்க ஏதாவது நல்ல பெருசா வளர்ந்துருக்கிற ஒரு மரத்துல அந்த மரக்கிளைகள்ல ஓரளவு கொஞ்சம் பெருசா இருக்கிற கிளைய கட் பண்ணி அதை வந்து ஒரு சிமெண்ட்டு மூட்டையில, காலி சிமெண்ட் மூட்டையில நிறைய நல்ல மணலை போட்டு அந்த மணல்ல அந்த கிளைய நட்டு, அந்த கிளையோட பசுமை மாறத்துக்குள்ள அந்த கிளைய நட்டு, ஆடு மாடெல்லாம் அதை மேய விடாம பாதுகாத்து தினமும் அதுக்கு தண்ணீர் ஊற்றி இயற்கை உரங்கள்லாம் போட்டு அதை வளர்த்துன்னு வந்தீங்கன்னா மூணே மாசத்துல அந்த கிளையிலிருந்து இலை பூக்கும், இலை பூவாகும், பூ காயாகும், காய் கனியாகும். ஆமா, இது நடந்திருக்கு, நிறைய நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து நிறைய கிராமங்களுக்கெல்லாம் இலவசமா செடிகளை கொடுக்கிறார். ஒரு கிராமத்துக்கு ஆயிரம் செடிகள் வரைக்கும் திரு அர்ஜுன் அவர்கள் இலவசமா கொடுத்துட்டு இருக்கார். அதை தவிர பல தொண்டு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்களுக்கும் இவர் வந்து செடி கொடுக்கறதெல்லாம் ஒரு சேவையா பண்ணிட்டு இருக்கார். இது வரைக்கும் எழுபத்தி இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இவரிடம் செடிகளை கொடிகளை பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு மிகப்பெரிய பசுமை புரட்சியை அவர் பண்ணிட்டு இருக்கார். நீங்களும் இதே மாதிரி மூணே மாசத்துல ஒரு பெரிய மரம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எவ்வாறு வளர்ப்பது என்பதை நீங்க அவர்கிட்டயே போய் சிறப்பு பயிற்சி எடுத்துக்கணும்னு நினைச்சாலும் அவர் கொடுக்கறதுக்கு தயார். இப்போ உங்களோட கிராமத்துக்கு ஒரு ஆயிரம் செடி இலவசமா தேவைப்படுறதா, அதையும் இவர் கொடுக்கறதுக்கு தயார். இல்லை நீங்க ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனம் நடத்துறீங்க, இல்லை நீங்க ஒரு தனியார் நிறுவனமாவே இருக்கீங்க, நீங்க கொஞ்சம் செடிகளை வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா, அதையும் இவர் கொடுக்கறதுக்கு தயார். இவர் பயிற்சியும் கொடுக்க தயார், இவர் வளர்த்த செடிகளையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயார். இவருடைய உதவி, இவருடைய பயிற்சி தேவைப்படுபவர்கள் இவரை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். திரு அர்ஜுன் அவர்களுடைய number nine seven nine zero three, இதை ஒரு நிமிஷம் இருங்க, nine five seven nine six, nine seven nine zero three nine five seven nine six அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப அன்டயத்துலலாம் இவரை கான்டாக்ட் பண்ணாதீங்க, கரெக்டான டயத்தில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இவரோட நம்பரை ஒரு தடவை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Nine seven nine zero three nine five seven nine six இந்த நம்பருக்கு இவரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பயிற்சி வேணும்னாலும் செடி வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் கேட்கலாம். இவர் உதவுறதுக்கு தயாராக இருக்கார். அதோட மட்டும் இல்லாமல் Gd நாய்டு மாதிரி கடந்த காலத்தில் நம்ம நாட்டை சேர்ந்த பல விஞ்ஞானிகள், ஏன் நம்மாழ்வார் ஐயாவையே எடுத்துக்கலாம், அவங்கெல்லாம் எப்படிலாம் அரசாங்கத்தால் அவமானப்பட்டாங்க, அசிங்கப்பட்டாங்கங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். இப்போ கொஞ்சம் மத்தியில் அரசாங்கம் ஓரளவு நல்லா மாறி இருக்குன்னு நான் நம்புகிறேன். அரசாங்கத்தில் பெரிய பதவி பொறுப்பில் இருக்கிறவங்க இவருக்கு ஏதாவது பெரிய அளவில் ஹானர் பண்ணணும், இல்லை இவருடைய இந்த பசுமை புரட்சிக்கு பெரிய அளவில் நீங்கள் உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இவரை கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா தமிழர்களும் இந்தியர்களும் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அல்ல என்ன மாதிரி திருநெல்வேலிக்கார தமிழர்களுக்கு கொஞ்சம் கர்வமே வருதுன்னு நான் பெருமையாக சொல்லுவேன். இப்போ மறுபடியும் இவரோட நம்பரை சொல்கிறேன், இன்னொரு தடவை நோட் பண்ணிக்கோங்க. இவர்கிட்ட உதவி கேட்கறது மட்டும் இல்லை, இவருடைய இந்த பசுமை புரட்சிக்கு உதவி பண்ணக்கூடிய அளவு சக்தி இருக்கிறவங்க தயவுசெய்து இவருக்கு உதவியும் பண்ணுங்கன்னு நான் இருக்கிறேன்னு கூப்பி கேட்டுக்கிறேன். இவரோட நம்பரை நான் இன்னொரு தடவை சொல்கிறேன், nine seven nine zero three nine five seven nine six இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அவரை பாராட்டுங்க, வாழ்த்துங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.